வணக்கம் நேயர்களே, இது உங்கள் அபிமான தரித்திரம் செஞ்சது யாரு? தரித்திரன்றது நம்ம கூட பிறக்கிறது இல்லைங்க, நம்மளால இன்னொருத்தருக்கு நடக்கிறது. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு யாராவது கெடுதல் செஞ்சீங்கன்னா அவங்க உங்களை தரித்திரம்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு கேவலமான பொறப்புனால ஒருத்தன் கொடூரமான காரியம்லாம் செஞ்சுட்டு சுத்திட்டு இருக்கான். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு எச்சரிக்கை. இருதய நோய் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகள் இந்த பதிவை பார்க்க வேணாம் என்று கூறிக்கொள்கிறேன். இவன் தனியாக இருக்கும் பெண்களை கொன்று பசி தீர்ப்பவன். இவனது பசிக்கு பல பெண்கள் இரையாய் உள்ளன. இவன் பெயர் சிட்டி பாபு. இவனை பார்த்தீங்கன்னா அவன் ஒரு பொண்ணை கொல்றதுக்கு முன்னாடி அவர்களை மானபங்கப்படுத்துவான். அணு அணுவாக அவர்களை சித்திரவதை செய்து கொள்வான். தனியாக இருக்கும் பெண்களே இவனது இலக்கு. இவன் பெண்களை கொல்வதற்கு முன் மிக கொடூர பசியோடு பிச்சைக்காரனுக்கு பீஸா கிடைத்தது போல் ஒரு வெறியோடு சாப்பிடுவான். இவனது ஃபேவரட் ஃபுட் சாண்ட்விச். இவன் பொது இடங்களில் எங்கேயாவது இருந்தால் இவனுடைய அடையாளம் அவனை சுற்றி இருக்கும் மில்க் ஷேக் பாட்டில்கள். தனியாக இருக்கும் பெண்கள் யாரும் இவனை சாதாரணமாக எடை போட வேண்டாம். எந்த நேரத்தில் வேணாலும் இவனால் உங்களுக்கு ஆபத்து ஏற்படலாம். ஏய், ஏய், ஒரு egg chilli sandwich.
Kitchen close.
என்ன?
நான் பண்ணி கொண்டு வரேன், நீங்க உட்காருங்க.
ஆ ஆ ஆ
சாண்ட்விச்.
ஆ. ஏய், வேற என்ன வேணும்னு கேட்க மாட்டியா?
வேற என்ன வேணும்?
ஒன்றும் வேணாம்.
அந்த அளவுக்கு கொடூரமானவன். நீங்க தைரியமான பெண்ணா? நீங்க நிஜமாவே பெண்ணா? அப்படி ஆனால் உடனே கிளம்புங்கள். அருகே சென்று தைரியமாக தன்னம்பிக்கையோடு மற்ற பெண்களின் மானபங்கத்தை நினைவில் வைத்துக் கொண்டு அவனுக்கு தெரியாமல் மெல்ல அவன் அருகே சென்று
பில் வேணுமா? இந்தா.
அவனுக்கு தெரியாமல் மெல்ல அவன் அருகே சென்று உங்கள் வீரத்துக்கு இணையாக உற்று நோக்கி, நீங்கள் சிட்டி பாபு அல்ல குட்டி பாபு தானே என்று கேளுங்கள். ஏனென்றால் உங்கள் எதிரே இருப்பது சிட்டி பாபுவின் தம்பி குட்டி பாபு. சோ பெண்கள் யாரேனும் அவனை பார்த்தால் அவனிடம் சென்று அவன் தலையை தடவி கொடுத்து 2 பாட்டில் மில்க் ஷேக் அன்பளித்து அவனை சுச்சு சுச்சு என்று கொஞ்சம் விட்டு வரவும். ஏனென்றால் அந்த சிட்டி பாபு பல ஆண்டுகளாக திகார் சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டிருக்கிறான். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். இதே போல அடுத்த எபிசோடில் தரித்திரம் செஞ்சது யாரில் உங்களை சந்திக்கிறேன். Until and then it's bye from Soodukadhai Shah.
அடிங்க.